Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 6. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். கவியரசர் கண்ணதாசனின் வரிகள். ஒரு மாதம் முன்பு ஒரு சூப்பர் மார்க்கெட்டிற்கு சென்றிருந்தான் திவாகர். பொருட்கள் வாங்கிய பின் பில் செட்டில் செய்துவிட்டு வெளியில் வர ஸ்கேனரை தாண்டும் போது அது ஒலி எழுப்பியது. அவன் பயந்து விட்டான். ஊழியர்கள் இருவர் வந்து அவனை சோதனை செய்ய அழைக்க அவனோ சண்டையிட்டான். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நான் ஒன்றும் திருடன் இல்லை. சாரி சார், நான் அப்படி சொல்லலை. பட் உங்களுக்கு தெரியாம ஏதாச்சும் உங்க பேக்ல விழுந்திருக்கலாம், அதனால தான். தன் பேக்கை கொடுத்து விட்டான். அவர்கள் சோதனையிட்டு விட்டு ஒன்றுமில்லை என்று சென்றுவிட அவன் முறைத்துவிட்டு ஸ்கேனரை தாண்டுகையில் மீண்டும் அது ஒலி எழுப்பியது. அவன் குழம்பி போனான். சாரி சார், உங்களை தான் செக் பண்ணணும் என்றனர். அவனுக்கு கோபம் வந்தது. அவர்களிடம் சத்தமிடத் தொடங்கினான். சத்தம் கேட்டு உள்ளே இருந்து மேனேஜர் வெளியில் வர அவனைக் கண்டு திகைத்தான் திவாகர். ஜெய், நீயா? எப்படிடா இருக்க? நீதான் இங்க மேனேஜரா? சூப்பர்டா. என்ன படிச்சிருக்க? ஏன் ஃபோன் பண்றதே இல்லை? பிருந்தாவனத்துல இருந்து போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் தான் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்த, அப்புறம் விட்டுட்ட. ஒரு தடவை அப்பாவையாச்சும் வந்து பார்த்துட்டு போயிருக்கலாம் இல்ல? திவாகர் பேசிக்கொண்டே செல்ல அவனோ அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல், நீ மாறவே இல்லையா? மறுபடியும் திருட ஆரம்பிச்சிட்டியா என்றான். அதை கேட்டு வெகுவாக திகைத்தான் திவாகர். எல்லோரும் அவனை ஒரு மாதிரி பார்க்க எதுவும் பேசாமல் தன்னை சோதனையிட அனுமதித்தான். அவன் பாக்கெட்டில் இருந்து விலை உயர்ந்த லிப்ஸ்டிக்கை எடுத்தார்கள். அதை கண்டு கிண்டலாக சிரித்தான் ஜெய். என்னடா போயும் போயும் லிப்ஸ்டிக்கை திருடி இருக்க? யாருக்கு? உன் லவ்வருக்கா? உழைச்ச காசுல வாங்கி கொடுடா, இப்படி திருடி கொடுத்தா நல்லாவா இருக்கும் என்றான் ஏளனமாக. திவாகர் எதுவும் பேசவில்லை. பேக்ல இருக்கிற மத்ததெல்லாம் கரெக்டா பே பண்ணியிருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணுங்க என்றான். ஊழியர்கள் திவாகரின் பையில் இருந்த பொருட்களையும் பில்லையும் சரிபார்த்து, எல்லாம் சரியா இருக்கு சார் என்றனர் ஜெய்யிடம். சரி ஓகே என்றவன், என்ன திவா, இதுக்கு பில் பண்றியா இல்ல வேண்டாம்னு விட்டுடுறியா என்றான். வேண்டாம் என்பதை போல் இடம் வலமாக தலையசைத்து விட்டு செல்ல போக அவன் கையை பிடித்து நிறுத்தி அவன் கையில் சில ரூபாய் நோட்டுகளை திணித்தான் ஜெய். இந்த திருட்டு புத்தியை விட்டுடுடா, ஏதாச்சும் வேலை வேணும்னா சொல்லு, ஏற்பாடு பண்றேன், இது செலவுக்கு வச்சுக்கோ என்றான். கசந்த புன்னகையோடு மீண்டும் ஜெய்யின் கையிலேயே அவன் தந்த பணத்தை வைத்துவிட்டு அங்கிருந்து வந்து விட்டான் திவாகர்.
கீழே சுவற்றில் சாய்ந்து கால்களை நீட்டி கண்கள் மூடி அமர்ந்திருந்தான் திவாகர். பிருந்தாவனத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நீ ஏதாச்சும் திருடினியா என்ன? தன் அருகில் அமர்ந்திருந்த ரகுவின் கேள்வியில் கண்கள் திறந்து அவனை கண்டு சின்னதாக புன்னகைத்தான். எதுக்குடா சிரிக்கிற? நீ திருடனா இருந்தியான்னு கேட்காம ஏதாச்சும் திருடினியான்னு கேட்டியே, அதுல சிரிப்பு வந்துடுச்சு. டேய், 5 வயசு பையனுக்கு என்னடா தெரியும், குழந்தைடா. இன்னும் பெரியதாக சிரித்தான் திவாகர். அன்னைக்கு ஒரு பெரிய மனுஷரும் இதையே தான் சொன்னாரு. யாரு? இரு சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன். நான் ஒரு வாரம் திருடனாதாண்டா இருந்தேன். அதை கேட்டு மெல்லியதாக அதிர்ந்தான் ரகு. எங்க அப்பா எனக்கு 2 வயசா இருக்கும்போதே இறந்துட்டாராம். அம்மா சொன்னுச்சு. எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்லை. ஏன் அவர் முகம் கூட ஞாபகம் இல்லை. அம்மா முகம் மட்டும்தான் இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்கு. அம்மா இருந்த வரைக்கும் வசதியா எல்லாம் இருந்ததில்லை. ஆனா பசியிலையும் இருந்ததில்லை. அம்மா இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல, எங்க போறதுன்னு தெரியல. நாங்க இருந்த இடத்திலேயே சுத்தி சுத்தி வந்தேன். யாரும் கண்டுக்கல. அம்மா இருந்தப்ப நல்லா பேசி பழகுனவங்க கூட அம்மா இருந்ததும் என்னை விரட்டி விட ஆரம்பிச்சாங்க. பசி வேற. 2 நாள் தாக்கு பிடிச்சேன். அதுக்கு மேல முடியல. ஒரு பையன் கிட்ட இருந்து பிஸ்கெட் திருடினேன். அப்போதைக்கு கொஞ்சம் பசி அடங்கிச்சு. அதுக்கப்புறம் பசிக்கிறப்போ எல்லாம் ஏதாச்சும் தின்பண்டம் திருடிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் பசி அடங்கல. கொஞ்சம் சில்லறை எல்லாம் திருடி சின்ன சின்ன பொருள் வாங்கி சாப்பிட்டேன். அப்போதான் தோணுச்சு, பணமா திருடினா சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம்னு ஆசைப்பட்டு ஒருத்தர்கிட்ட பணத்தை திருட முயற்சி பண்ணேன். அவர்கிட்ட மாட்டிக்கிட்டேன். பலார்னு ஒன்று கொடுத்தாரு. நேரா என்னை இழுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாரு. அவ்வளோதான், நாம முடிஞ்சோம்னு நினைச்சேன். ஸ்டேஷன்ல போலீஸ்கிட்ட ஏதோ சொல்லிட்டு என்னை விட்டுட்டு போயிட்டாரு. அந்த போலீஸ்காரரே என்னை திட்டி அடிக்க ஆரம்பிச்சாரு. முளைச்சு 3 இலை கூட விடல, அதுக்குள்ள திருடனாகிட்டியா அப்படின்னு முதுகுலேயே பொளிர் பொளிர்னு வச்சாரு. எதுக்கோ திரும்பவும் உள்ள வந்த அந்த பெரிய மனுஷன் வேகமா ஓடி வந்து என்னை அவர்கிட்ட இருந்து பிரிச்சாரு. சார், என்ன சார் இது? நான் என்ன சொல்லி இவனை இங்க விட்டுட்டு போனேன்? நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பசியில திருடனவனை பரம்பரை திருடனா ஆக்கிடாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு, இது சரி வராது, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஸ்டேஷன்ல இருந்த போனை வச்சியே யாரோ பெரிய ஆபீசர் கிட்ட பேசினாரு. அப்புறம் சுவாமிநாதன் சார் கிட்ட பேசினாருன்னு நினைக்கிறேன். அப்போ எனக்கு தெரியல, பிருந்தாவனத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் புரிஞ்சது. அப்புறம் பெரிய ஆபீசர் கிட்ட இருந்து அந்த எஸ்ஐக்கு ஃபோன் வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பிருந்தாவனத்துல கொண்டு வந்து விடுற ஏற்பாடு ஆரம்பமாச்சு. அது வரைக்கும் என்ன கூட்டிக்கிட்டு வந்தவர் அங்கேயே தான் இருந்தாரு. ஒரு 5 நிமிஷம் இருங்க, அவனை கூட்டிக்கிட்டு போயிடாதீங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. சரி, ஏதோ நமக்கு சாப்பிட்றதுக்கு தான் ஏதோ வாங்கிட்டு வர போறாருன்னு நினைச்சேன். பார்த்தா ஒரு பையில கொஞ்சம் புக்ஸு, பேனா, pencil, colour pencil, sketch box, colouring book இப்படியெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் பால் மாதிரி கொஞ்சம் விளையாட்டு சாமான்லாம் இருந்துச்சு. நான் புரியாம அவரை பார்த்தேன்.
இதெல்லாம் உனக்கு பிடிக்கும், யூஸ் பண்ணி பாரு. இனி உனக்கு பசி இருக்காது, அதனால திருடுற அவசியம் இருக்காது. அப்படியே பசி இருந்தாலும் திருடக்கூடாது, நல்லா படிக்கணும் அப்படின்னு என் கன்னத்துல தட்டி சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் நான் பிருந்தாவனம் வந்தேன். நீண்டதாக சொல்லி முடித்தான் திவாகர். அதெல்லாம் சரிதான், இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியுமா? இல்ல, அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும், மலரம்மாவுக்கு கூட தெரியாது. அப்புறம் எப்படிடா அந்த ஜெய்க்கு தெரிஞ்சது? அவன் என் ஃப்ரெண்டாச்சேன்னு சொன்னேன், மெல்லிய குரலில் கூறினான். அப்போ நான் உன் ஃப்ரெண்ட் இல்லைல்ல? டேய் அப்படி இல்லடா, நீ ரொம்ப நல்ல பையன். இதெல்லாம் தெரிஞ்சா என்கிட்ட பேசாம விட்டுடுவியோன்னு சொல்லலடா. பெருமூச்சு ஒன்றை விடுத்தான் ரகு. நான் கொஞ்சம் கொடுத்து வச்சவன் தான்டா, இந்த மாதிரி கொடுமையெல்லாம் அனுபவிக்காம பிறந்த உடனே அப்பா கிட்ட வந்துட்டேன்ல. விடுடா என்று விட்டு எங்கோ வெறித்தான். டேய் திவா, என்னடா? ஜெய் என்கிட்ட தனியா கூட்டிகிட்டு போயாச்சும் கேட்டிருக்கலாம். எல்லார் முன்னாடியும் சொன்னப்போ ரொம்ப அசிங்கமா இருந்துச்சுடா. அவன் கண்கள் கொஞ்சமாக கலங்கிவிட்டன. விடுடா, அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். நீ என்னை விட்டு விலகி போயிட மாட்ட இல்ல? என்னடா பேசுற? அப்பாவுக்கு அப்புறம் என்ன முழுசா புரிஞ்சது நீதான்டா. எனக்கு என்னென்ன பிடிக்கும்னு எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணியிருக்க. நீ சொல்ற மாதிரி பேசாம நீ பொண்ணா பிறந்திருந்தா உன்னையே கல்யாணம் பண்ணி கிச்சக்கா முச்சக்கா பண்ணியிருப்பேன். உரக்க சிரித்தான் திவாகர். அதனை மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டே அவன் கைப்பிடித்து தனக்கு நெருக்கமாக இழுத்தான் ரகு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ கூட எனக்கு ஓகே தான். பேசாம நாம ரெண்டு பேரும் கிச்சக்கா முச்சக்கா பண்ணலாமா என்றான் ஒரு மார்க்கமான குரலில். பதறி அவனிடம் இருந்து விலகி எழுந்தான் திவாகர். சி, என்னடா பேசுற? கருமம் கருமம், இதுதான் நீ லண்டன்ல போய் கத்துக்கிட்டு வந்ததா? உண்மையை சொல்லுடா, இந்த பணம் எல்லாம் உண்மையில கன்சல்டன்சி மூலமா சம்பாதிச்சது தானா? திவாகர் மூச்சு விடாமல் படபடவென பொரிய தொடங்க ரகுவோ விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பித்தான். இடுப்பில் கையை வைத்து சில நிமிடங்கள் முறைத்து கொண்டிருந்தான் திவாகர். சில நிமிடங்கள் விடாமல் நீடித்த ரகுவின் சிரிப்பை தன்னை அறியாமல் ரசிக்கத் தொடங்கினான். அவனும் சிரிப்பதை நிறுத்திவிட்டு அவனை பாசமாக பார்த்தான். தன் அருகில் தரையில் தட்டி வாடா என்றான். திவாகரும் சிறு புன்னகையோடு அவன் அருகில் வந்து அமர்ந்தான். உன்கிட்ட யார் இதை பத்தி சொன்னா? அப்பாவா? ம். அன்னைக்கு எனக்கு மனசே சரியில்லடா. நேரா அப்பா கிட்ட போய் அழுதுட்டேன். அப்புறம் அவர் தான் சமாதானம் பண்ணி அனுப்புனாரு. அவனை தோளோடு அணைத்து கொண்டவன், திவா, உன்னை அசிங்கப்படுத்தின ஜெய்ய பத்தி எப்பவும் யோசிக்காதடா. உனக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்தா அப்பாவை தான் எப்பவும் மனசுக்குள்ள வச்சிருக்கணும். அப்புறம் உன் வாழ்க்கையை மாத்தினாரே அவரை மனசுல வச்சுக்கோ. எங்க இருந்தாலும் அவர் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோ. எங்க இருந்தாலும் அப்படின்னு இல்லெல்லாம் சொல்ல வேண்டாண்டா என்று சொல்லி சிரித்தான் திவாகர். அப்போ அவர் எங்க இருக்காருன்னு தெரியுமா? ஆச்சரியமாக கேட்டான் ரகு. அவரை பார்க்க ஏனோ ஆவல் கொண்டான். தன் வாழ்க்கையும் அவரால் தான் மாறப்போகிறது என்று அவன் அப்பொழுது அறியவில்லை. நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.